Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக உடம்புக்கு புத்துணர்ச்சி தருகிற புதினா சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு ஒரு நாலஞ்சு, சின்னதாக இஞ்சி போட்டுக்கலாம் கொஞ்சம். இது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இந்த புதினா சட்னி வாரத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கும், புத்துணர்ச்சி தரும், எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லது. அது மாதிரி அயன் கண்டென்ட் அதிகமாக இதில் இருக்குது. இப்போ இதில் வந்து ஒரு பச்சை மிளகா இல்லைன்னா ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பட்டை மிளகா போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு புதினா போட்டுக்கலாம். புதினா இலை ஒரு கப் அளவுக்கு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சம் மட்டும் கொத்தமல்லி இலை வந்து கொஞ்சம் மட்டும் போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இதை இது கூட போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஒரு கால் கப்பு மட்டும் தேங்காய் இதை போட்டுக்கலாம். லைட்டாக மட்டும் இதை வந்து ஒரு வதக்க வதக்கிக்கலாம். இதை நம்ம நல்லா ஆற வச்சு இதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ஆரோக்கியமான சட்னி. இப்போ இது கூட லைட்டாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைச்சாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, குண்டு பட்டை மிளகா ஒரு ரெண்டு போட்டுக்கலாம். வாசனைக்காக டேஸ்ட்டுக்காக நல்லாயிருக்கும் இது மாதிரி போட்டு தாளிக்கும் போது. கொஞ்சம் வந்து கருவேப்பிலை நம்ம இது கூட போட்டு அதையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வச்சுருக்கிற அரைச்சி வச்சுருக்கிற சட்னி கூட இதை வந்து நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ இந்த சட்னி கூட நம்ம போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுட சுட இட்லி தோசைக்கு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ இட்லிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இட்லிக்கு வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.